அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போது ஒரு ஆண் ஜாதகத்தை பிருகுநந்தி முறையில் எப்படி நம்ம எளிமையாக பலன் எடுப்பது என்பதை நாம் கவனித்து பார்ப்போம். அதாவது இதுக்கு லக்கணமும் நட்சத்திர பாதங்கள், திசை இருப்புகள் எதுவுமே தேவையில்லாமல் கிரகங்களுடைய பார்வை, சேர்க்கை இதோடைய விஷயங்களை வைத்து நம்ம வந்து ஒரு பலனை ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் இந்த ஜாதகம், இந்த ஆண் ஜாதகத்தில் தன்மைகள் எப்படி அப்படி என்பதை நம்ம உண்மையிலே பார்ப்போம். ஒரு உதாரண ஜாதகம் நம்ம இதை கொடுத்திருக்கிறோம். இந்த ஜாதகனின் தோற்றம் எப்படி இருக்கும், குணங்கள் எப்படி இருக்கும் என்று நம்ம இதற்கு ஜீவகாரணனான குரு எந்த ராசியில் இருக்கிறாரோ என்று பார்க்க வேண்டும். அப்போது உங்களுக்கு தெரியும், நான் வந்து இப்போ ஒரு 8-10 வருஷம் முன்னாடி கொடுத்துருந்தேன் பிருகுநந்தியை பற்றி மொதல் மொதல் அறிமுகத்துலேயே. அதுக்கு முன்னாடி மற்றவங்களும் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து குரு ஆணுக்கும் சுக்கிரன் பெண்ணுக்கும் என்பது ஒரு அடிப்படை விதிமுறை, அது உங்களுக்கு தெரியும். இப்போது குருவோடு எந்த கிரகங்கள் இருக்கின்றன அப்படி என்பது நம்ம கவனித்து பார்க்க வேண்டும். அடுத்து குருவுக்கு முன்னும் பின்னும் உள்ள கிரகங்கள், அடுத்து குருவுக்கு 5 மற்றும் 9ஆம் ராசியில் உள்ள கிரகங்களையும், அதுக்கப்புறம் குருவுக்கு 3, 7, 11 ராசியில் உள்ள கிரகங்களையும் எடுத்து அக்கிரகங்களுக்கு உள்ள காரகங்களை அந்த குருவோடு இணைத்து சொல்லும்போது அந்த குணத்தோடு தான் அவர் வாழ்ந்து கொண்டு இருப்பார் என்பது உண்மை. இது ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதை பேர் என்ன சொல்கிறாங்கன்னா நாடியில் ஜீவகாண்டம். ஜீவகாண்டங்கிறது வந்து நம்மளுடைய முழு விஷயங்களை வந்து சுட்டி காட்டுவது நாடியில் வந்து ஜீவகாண்டம். அப்போது இப்போ பாருங்கள், குரு வந்து சிம்மத்தில் இருக்கிறாரு. குருவோடு யார் இருக்கான்னா புதன் சிம்மத்தில் இருக்கிறார். அப்போ குருவுக்கு 12 சூரியனும் சந்திரனும் வந்து இருக்குது. இப்போ குருவுக்கு 5 மற்றும் 9 எந்த கிரகமும் இல்லை. அப்புறம் குருவுக்கு 3 மற்றும் 7 எந்த கிரகமும் இல்லை. இப்பொழுது இந்த ஜாதகனின் தோற்றம், குணம் முதலியவற்றை அறியலாம். குருவோடு புதன் சேர்ந்தால் ஜாதகன் மிகவும் புத்திசாலியாக இருப்பான். ஏன் அப்படின்னா புதன் ஒரு புத்திசாலி கிரகம். அதாவது நுட்பமான விஷயங்களை எல்லாமே ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு கிரகம் வந்து புதன் தான். அறிவை கொடுக்கக்கூடிய புதன். யோசனை, அறிவு, திடீர் ஒரு ஆராய்ச்சி, இது எல்லாமே வந்து புதன் வந்து நமக்கு தருவார். அப்புறம் ரொம்ப மென்மையானவன். புதன் சம்மந்தப்பட்டாலே ஒரு மென்மையான ஒரு பேச்சு, மென்மையான ஒரு பழக்க வழக்கங்கள், ஒரு முரட்டுத்தனம் எங்கே இருக்க வாய்ப்பில்லை. அப்புறம் நல்லா பேசுவார், சரளமாக பேசுவார், கவர்ச்சியாக பேசுவார், ரொம்ப கிண்டலாகவும் பேசக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த புதனுடைய சேர்க்கைக்கு, குருவோடு சேர்ந்திருக்கிற சேர்க்கைக்கு இருக்குது. அப்புறம் குருவின் மீது புதன், சந்திரன் மற்றும் சுக்கிரன் போன்ற பெண் கிரகங்கள் பார்வை இருந்தால் ஜாதகன் பல பெண்களுடன் தொடர்பு கொள்வான். இப்போ பெண்கள் இவனை மிகவும் விரும்புவார்கள். குருவும் புதனும் சேர்ந்ததால் இவனுக்கு வழுக்கத்தலை கொஞ்சம், முடி கொஞ்சம் உதிர்வது கொஞ்சமாக இருக்கும். அப்புறம் உயரமான உருவமாக இருப்பார். சந்திரனின் ஆதிக்கம் புதன் மீது இருப்பதால், அதாவது சந்திரன் 12 இருக்கார், அது புதன் மீது இருப்பதால் இவனுக்கு தேமல் வர வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒல்லியான உயரமாக இருந்தாலும் தேமல் வர வாய்ப்பு இருக்குது. தோல் வியாதிகளும் கொஞ்சம் இருக்க வாய்ப்பு இருக்குது. சூரியனுக்கு பின்னால் பார்த்துங்க, சூரியன் குருவுக்கு பின்னால் பார்த்தா சூரியன் இருப்பதால் இவன் புகழடைவான். அதாவது கொஞ்சம் பேர் புகழோட ஒரு சமுதாயத்தில் இவருக்கு ஒரு பேர் புகழ் இருக்கும், ஒரு ட்ரேடு நேம் இருக்கும். அப்புறம் பிரபல மனிதர்களுடன் தொடர்பு ஏற்படும். பெரிய பெரிய ஆள்கள் கூடவும் இவர்களுக்கு தொடர்பு ஏற்படும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர் சம்பந்தப்பட்டு இருப்பார். அப்புறம் ஜாதகனின் தந்தை மிகவும் அமைதியான தோற்றமுடையவர். சூரியன் கடகத்தில் சந்திரனோடு இருப்பது அமைதியான தோற்றத்தை கொடுக்கும். இது சூரியனையும் சந்திரனையும் காம்பினேஷன் பண்ணி தகப்பனாருடைய குணங்களை சொல்லக்கூடிய ஒரு விதிமுறை. இது எல்லாமே 100% கரெக்டாக இருக்கும். இதுக்கு நம்ம மற்ற எந்த விதிமுறைகளும் நமக்கு கணக்குகளும் தேவையில்லை. அப்புறம் சூரியனுக்கு முன்னால் குருவும் புதனும் இருப்பதால், அதாவது சூரியனுக்கு முன்னால் குருவும் புதனும் இருப்பதால் மென்மையாராக அந்த இருப்பார். அப்புறம் நற்பண்புகள் உள்ளவராக இருப்பார். சூரியனுக்கு 5இல் சனியும் ராகுவும், 9இல் செவ்வாயும் சூரியன், செவ்வாய் மற்றும் சந்திரன் இம்மூன்றும் ஒவ்வொன்றும் நட்பு கிரகங்கள். சனியும் ராகுவும் இம்மூன்று கிரகங்களுக்கும் பகை. இதை வைத்து கிரகங்களுக்கு இடையே நடக்கும் யுத்தத்தில் சூரியன் தன் வலுவை இழந்து விடுகிறார். இதனால் தந்தையார் கஷ்டத்தில் ஜீவனம் நடத்தும் நிலை. தாய்க்காரகன் சந்திரனோடு சூரியன் சந்திரனுக்கு 9இல் செவ்வாய் இருப்பதால் தாய் அதிகார தோரணமுடையவள், நிர்வாக திறமை உள்ளவர், ஆதிக்கம் எண்ணமுள்ளவர். சந்திரன், சூரியன், சனி, ராகு மற்றும் செவ்வாய் கிரகங்களிடையே நடக்கும் கிரக யுத்தத்தில் சந்திரனும் வலுவிழந்து விடுகிறார். அதனால் இவரும் கஷ்ட நிலையிலேயே இருக்க வேண்டும். சகோதரக்காரர்களுக்கு காரகன் செவ்வாய், செவ்வாய் வலுவிழந்து நிலையிலேயே இருக்கிறார். அதனால் சகோதரர்களும் கஷ்ட நிலையில் தான் இருப்பார்கள்.
அடுத்து ஜாதகரின் புத்திசாலியாக இருந்த போதிலும் குடும்பத்தில் வறுமை நிலையில் இருந்ததால் பள்ளி படிப்பு இடையில் நின்றுவிட்டது. சிறு வயதிலே அவர் வேலைக்கு சம்பாதிக்கும் நிலை ஏற்பட்டு விட்டது. இப்போ தொழிலுக்கு காரகன் சனி, இவர் விருச்சகத்தில் இருக்கிறார். விருச்சகத்தின் சனி இருந்தால் கருவிகள், அதாவது எந்திரங்கள் சம்பந்தமான தொழில், இராணுவம், காவல்துறை போன்றவற்றில் பணிபுரியும் நிலை ஏற்படும். சனியோடு ராகு, சனிக்கு 5இல் செவ்வாய், 9இல் சூரியன் மற்றும் சந்திரன். ராகானவன் மின்னணு, அதாவது கம்ப்யூட்டர், மின்னணு ஆராய்ச்சி, விண்ணியல் தொடர்பான தொழிலை கொடுப்பான். செவ்வாய் இராணுவம், காவல்துறை, கருவிகள் சம்பந்தமான தொழிலை கொடுப்பான். சூரியன் அரசாங்க உத்தியோகத்தை கொடுப்பான். சந்திரன் அடிக்கடி இடமாற்றத்தை கொடுப்பான். அப்போ ஜாதகன் தன்னுடைய இளம் வயதில் விமானப்படையில் அதாவது ஒரு மின்னணு துறையில் நுணுக்கமாக பணியிலே சேர்ந்து 15 வருடங்கள் பணிபுரிந்தார். சனிக்கு செவ்வாய், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய 3 பேரும் பகைவர்கள் ஆவதால் இவனுக்கு தன் உத்தியோகத்தில் திருப்தி இல்லாமல் நிலை போய்விட்டது. சுக்கிரனுக்கு பின்னால் கேது இருப்பதால் இவனுடைய மனைவி தெய்வ பக்தி உள்ளவன். சுக்கிரனுக்கு முன்னால் சூரியன் மற்றும் சந்திரன் இருப்பதால் மனைவி அமைதியான தோற்றமுடையவராகவும் குடும்ப பொறுப்புகளை கவனிக்கப்படும் நிர்வாக திறமை உள்ளவராகவும் இருப்பார். சுக்கிரன் மிதுனத்தில் இருப்பதால் இவனுக்கு இருதார அமைப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. குருவோடு புதன் இருப்பதால் மனைவியை தவிர வேறு ஒரு பெண்ணுடன் இவனுக்கு தொடர்பு இருக்கும். சூரியன் ராகுவுடைய பிடியில் இருப்பதால் இவனுக்கு ஆண் வாரிசு ஏற்பட வாய்ப்பில்லை. இவ்வாறு நம்மளுடைய ஜாதகத்தை எந்த ஒரு கணக்கு வழக்கு இல்லாமல், வேற ஒரு விதிமுறைகளையும் அதிகமாக பயன்படுத்தாமல், கிரக பார்வையும் சேர்க்கையும் வைத்து பிருகுநந்தியில் அருமையான பலனை எடுத்துக்கொள்ளலாம் என்பது இந்த உதாரண ஜாதகம் மூலமாக வந்த ஒரு படிப்பினை. இது சித்தயோகி சிவதாசன் ரவி அவர்கள் கொடுத்த பாடத்திலிருந்து ஒரு பகுதி. இதை நீங்கள் தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த முறையில் நாங்கள் ஜாதகத்தை டெஸ்ட் பண்ணவும் ரொம்ப ஈஸியாக பலன் சொல்லிவிடலாம். சரி நண்பர்களே, அடுத்த ஒரு பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.